நம்ம தாய் தந்தையர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு பள்ளிக்கூடத்தில் கையொப்பம் வாங்கி வர சொல்லி நமக்கு மார்க் ஷீட் வந்துச்சுன்னா போய் அப்பா அம்மாட்ட கையெழுத்து வாங்கி கொண்டு வந்து கொடுக்கணும். அதில் ஒரு பேர் எழுதியிருப்பாங்க, வகுப்பாசிரியர் கையொப்பம். இன்னொரு பக்கத்தில் பெற்றோர் கையொப்பம்னு இருக்கும். இந்த பெற்றோர் கையொப்பம் அப்படின்னு நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? நம்முடைய பெற்றவருடைய கையொப்பம், அதுக்கு அதுதான் பொருள். பெற்றோர் ஆசிரியர் கழகம்னு இருக்குது, பெற்றோர் கையொப்பம். அப்போ அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க அதில் கையெழுத்து போட்டு தரணும். நாம் அந்த சொல்லுக்கு என்ன பொருள் வைத்திருக்கிறோம்னா, என்னை பெற்றவர்கள், எனவே பெற்றோர். இப்படி தான் அந்த சொல்லுக்கு நாம் பொருள் கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஆசிரிய பெருமக்கள் சொல்லுகிற நுட்பமான பொருள் என்ன தெரியுங்களா? இறைவன் தந்த கொடையை பெற்றவர்கள் என்று பொருள். அவன் கொடுத்தா தான் அந்த தாய் தந்தை என்கிற பேர் அவங்களுக்கு வாய்க்கும். இல்லைன்னா